Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி இஞ்சி பச்சடி. இது செய்யறதுக்காக இஞ்சி 200 கிராம் எடுத்துக்கணும். இதை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். புளி 50 கிராம், வெல்லம் 200 கிராம் எடுத்துக்கணும். இஞ்சியை மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு துணி போட்டு ஃபில்டர் பண்ணிக்கணும். இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதோடு சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இஞ்சியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, விட்டமின் டி, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சு இருக்குது. உடல் அசதி, பசியின்மை, உடல் சோர்வு, தலைவலி இதுக்கெல்லாம் நல்ல மருந்தாக இது இருக்குது. இப்போது புளியை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணும். இது கொஞ்சம் சாஃப்ட் ஆனதும் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னொரு முறை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இதில் புளியில் உள்ள நார்லாம் ஃபில்டர் பண்ணால் அது வந்துடும். அதனால் இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். புளி இந்த மாதிரி நல்லா திக்காக ஒரு கப் ஃபுல்லாக இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கணும். இது வெல்லம் கரைஞ்சதும் இதையும் ஃபில்டர் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது ரொம்ப கொதித்து திக்காகணும்னு அவசியம் இல்லை, கொதி வந்தால் போதும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போது இதில் புளியை சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட அரைச்சி எடுத்து வச்சுருந்த இஞ்சி ஜூஸையும் இதில் சேர்த்துக்கணும். இப்போது இதையெல்லாம் ஒன்றா கலந்து நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதித்து வரும்போது இப்போது ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கொதித்து திக்காகும். இஞ்சி பச்சடி இட்லி, சப்பாத்தி, பூரி, பிரெட் இது எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு, இது திக்கான பிறகு இதில் 10 திராட்சையை போட்டு நல்லா மசிச்சுக்கணும். இது போடுறதுனால இஞ்சி பச்சடி நல்லா சுவையோடு இருக்கும். கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கணும். இஞ்சி பச்சடி தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.